மேல் ஃபினிஷிங் பாருங்கள், பண்ணியாச்சு பாருங்கள். சொல்லிட்டுப்பா. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கட்டை பாலிஷ் போட்டாச்சு பாருங்கள். போயிட்டு பாருங்கள், கட்டை எப்படி பிரமாதம் ஆயிடுச்சு பாருங்கள் கட்டை. இன்றைக்கி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ அவங்ககிட்ட கட்டையை கொடுப்போம், எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் கட்டைக்காரங்க மூஞ்ச காமிக்கலன்னா அவங்க காமிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால காமிக்கல. ஃபுல் ஃபினிஷிங் ஒர்க்கு முடிச்சாச்சு. தவில் கட்டை ரெடி ஆகிவிட்டது. உங்களுக்கும் தவில் கட்டை சரி பண்ணால் வாங்க.